எட்டாம் ஆண்டு முத்துக்குமார் வீர வணக்க பொதுக்கூட்டத்தில் கீழ்கண்ட தீர்மானங்கள் இயற்றப்படுகிறது. தீர்மானம் எண் ஒன்று. தொடர்ச்சியாக தவறான அரசியல் பொருளாதார கொள்கைகளை செயல்படுத்தி வரும் பாஜக அரசு தமிழர் விரோத அரசாகவும் ஒட்டுமொத்த சமூக விரோத அரசாகவும் விளங்குகிறது. மோடி தலைமையிலான மத்திய ஆளும் பாஜக அரசை அகற்ற வேண்டிய சமூக விரோத அரசு என இப்பொதுக்குழு கூட்டத்தின் வாயிலாக நாம் தமிழர் கட்சியின் இளைஞர் பாசறை பேரறிவிப்பு செய்கிறது. அண்மையில் அரியலூர் மாவட்டத்தில் இந்து முன்னணி நபர்களால் கூட்டு பாலியல் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு எம் சகோதரி நந்தினி படுகொலை செய்யப்பட்டதை வன்மையாக கண்டிப்பதோடு சம்பந்தப்பட்ட குற்றவாளிகளை கடுமையான குற்றப்பிரிவின் கீழ் வழக்கு பதிவு செய்து தமிழக அரசு நடவடிக்கை எடுக்குமாறு இப்பொதுக்கூட்டத்தின் வாயிலாக வலியுறுத்தப்படுகிறது.
என்னையா என்ன அவர் பேசி ஏதாவது மாறப்போதா? ஒரு மாசம் கிடையாது, அது பாட்டுக்கு போயிட்டு தான் இருக்கும். ஏன்னா ஒரு குறை மாச குழந்தை, குறை மாச குழந்தைன்னா அது வந்து மூணு மா அதாவது பத்து மாசத்துல பிறக்க வேண்டியது ஆறு மாசத்துல பிறந்துருது. ஆறு மாசத்துல பிறந்திருந்தா இப்ப கை கால்லாம் இழுத்துக்கும், அப்படியே வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். உங்க கை இந்த பக்கம் வடிஞ்சுக்கிட்டே இருக்கும். இது அப்படின்னு எல்லா பசங்களும் ஆடுவாங்க, அந்த கண்ணாமூச்சி ஆடுவாங்க. அப்ப இந்த குழந்தை இது நடுவில் வந்து
சரி, இப்ப நீங்க எங்க இருக்கீங்க அப்படின்னா, டெய்லி இருபது கிலோமீட்டர் நடந்து எங்க ஊருக்கே வந்துட்டேன், நான் ஊர்ல இருந்தா உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன் அப்படின்னாராம். ஆமா, எந்த ஊர்ல இருக்கீங்க நீங்க அப்படின்னா, அது என்னங்க வாசல், ஏதோ ஒரு வாசல் இப்போ பயங்கர ஃபேமஸா இருக்குல்ல, என்ன வாசல்? ஆ, நெடுவாசல்ல இருந்துதான் சார் நான் பேசுறேன் அப்படின்னு. உடனே அது யார் அப்படின்னு கேட்டீங்கன்னா அவர்தான் அவர்தான் வை கோபால் சாமி அவர்கள்.